Hello friends, welcome to Kirthika's cook book. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப கிறிஸ்பியான Masala Vada எப்படி செய்யறதுன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ், இல்லைனாலும் பிரேக்ஃபாஸ்ட் பொங்கல் இந்த மாதிரி ஐட்டமோட நம்ம சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம கடலைப்பருப்பு வந்து ஊற வைக்கணும். நான் வந்து இங்கே 2 கப் கடலைப்பருப்பு வந்து ஊற வச்சுருக்கேன். இந்த 2 கப் கடலைப்பருப்பில் எனக்கு வந்து சின்ன சின்னதாக வடை செஞ்சாக்கா ஒரு 20 வடை கிட்ட வரும். கடலைப்பருப்பு வந்து மினிமம் 3 ஹவர் வந்து ஊறணும். கண்டிப்பாக 3 ஹவர் ஊறியே ஆகணும். அப்போ தான் நம்மளுக்கு வெளியே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து நல்லா சாஃப்டாகவும் கிடைக்கும் நம்ம வடை. இந்த கடலைப்பருப்பை வந்து நான் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்க போகிறேன். இது கூடவே சில மசாலா ஐட்டம்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். இதில் வந்து நான் ஒரு துண்டு இஞ்சியை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கூடவே 3லேருந்து 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். நம்மளுக்கு காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் கூட சேர்த்துக்கலாம். அப்புறமா அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதில் வந்து நம்ம ஊற வச்சுருக்க கடலைப்பருப்பை சேர்த்துட்டு சுத்தமாக தண்ணி சேர்க்காம பல்ஸ் மோடில் கொர கொரப்பாக வந்து இதை அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா ஊறிட்டு இருந்துச்சுன்னா ஈஸியாக வந்து அரைப்பட்டுடும். சுத்தமாக தண்ணி சேர்க்கக்கூடாது. இந்த வடை வந்து கிறிஸ்பியாக வர்றதுக்கான மெயின் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா தண்ணி சேர்க்காம இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சி எடுத்துருக்கிற கடலைப்பருப்பில் நான் வந்து கொத்தமல்லி, கருவேப்பிலை, வெங்காயம் வந்து சேர்த்துருக்கேன். வந்து நான் ஒரு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சின்ன சின்னதாக அதையும் கட் பண்ணிவிட்டு அப்புறமா கொத்தமல்லி, அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம், தேவையான அளவு உப்பு, இது மட்டும் தான் நம்ம சேர்க்கணும். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே வந்து நல்லா ஒன்றா கலந்துடலாம். இன்னொரு டிப் என்னென்னா, பிசைஞ்சிட்டு ரொம்ப நேரம் வந்து வைக்காதீங்க. ஏன்னா வெங்காயத்துலேருந்து தண்ணி விட்டுச்சுன்னா அதுலேருந்து கூட நம்ம Masala Vada வந்து ரொம்ப வந்து சாஃப்ட் ஆகிடும். நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ண பிறகு இந்த மாதிரி வந்து நம்ம வடையை தட்டிட்டு நம்ம வந்து கடாயில் சூடான எண்ணெயில் வந்து போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். ஃப்ரை பண்ணும்போது என்ன வேணாக்கா எண்ணெய் வந்து ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு எண்ணெயை வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு ஒவ்வொரு வடையாக போட்டு நம்ம ஃப்ரை பண்ணணும். இப்போ வடை போடும்போது கூட இப்போ நான் இந்த கடாயில் வந்து 4 வடை போட்டிருக்கேன். ரொம்ப அதிகமாக போட்டிங்கன்னா ரொம்ப நேரம் ஆகும் வேகிறதுக்கு, அது வந்து சரியாக வெந்து வராது அண்ட் உடஞ்சிடும். அளவாக போட்டு ஃப்ரை பண்ணி எடுங்க. நல்லா திருப்பி போட்டு திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணுங்கள். அந்த நம்ம போட்டு வடை போட்டு தான் ரொம்ப வந்து சலசலப்பு அதிகமாக இருக்கும். அதெல்லாம் ஃபுல்லாக கம்மியாக வந்தும் நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்ததும் இந்த மாதிரி எடுத்து நீங்கள் சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பரான Masala Vada வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் என்னோடய ரெக்வஸ்ட் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.